ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ டுடே வந்து எலிமினேஷன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஸோ யார் அந்த நபர் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்மால் யூடியூபர் மக்களே அவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கான எவிக்ஷன் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். ஸோ இன்னைக்கு ஒரு எவிக்ஷன் இருக்கணும், நாளைக்கு ஒரு எவிக்ஷன் இருக்கணும், அப்போ தான் வந்து டபுள் எவிக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வைல்ட் கார்டு மேக்ஸிமம் மண்டே வந்துடுவாங்க. ஓகேங்களா? ஸோ மண்டே வைல்ட் கார்டு வந்துடுவாங்க. கிட்டத்தட்ட 3 வாரம் ஆயிடுச்சு. பிக் பாஸ் அந்தளவுக்கு சூடு பிடிக்காத மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து வைல்ட் கார்டை வந்து இறக்குறதுக்கான பிளான். ஓகேங்களா? இன்னைக்கு எலிமினேஷன் ஆகக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ஆதிரை. ஸோ ஆதிரை எலிமினேஷன் ஆகிறது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆதிரைக்கு நல்லது, எஃப்ஜேக்கு நல்லது, ஷோ பார்க்குற நம்மளுக்கு நல்லது, பிக் பாஸுக்கு நல்லது. ஸோ ஒரு நபரால் வந்து இது எவ்வளோ பேருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த ஆதிரையால் மட்டும்தாங்க. ஸோ ஆதிரை வெளியே என்னன்னா ஃபஸ்ட்டு வாரம் ஆதிரையோட கேம் வேறு லெவலாக இருந்துச்சு, சூப்பராக விளையாடிட்டு இருந்தாங்க, நல்லா தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது வாரத்துலேருந்து அவரோட கேம் ஸ்லோ ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ எந்த இடத்துல அவங்க லாக் ஆனாங்கன்னா எஃப்ஜே. ஸோ எஃப்ஜே என்ற ஒரு இடத்துல வந்து அவங்க லாக் ஆகிட்டாங்க. ஸோ வந்து நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து லவ் பண்ணுங்கள், நானாக பண்ணேன்னா கர்மானா பண்ணி தப்பு கிடையாது. ஸோ கேமுக்கு வந்த பிறகு கேமில் என்ன பண்ணுமோ அதை மட்டும் பண்ணுங்க. ஸோ அதுன்னு சொல்லியாச்சு. ஏன்னா வந்து ஆதிரை வந்து ஒரு குட் பிளேயர் தான். ஓகேங்களா? அவங்க நிதானமாக வந்து ப்ளே பண்ணால் நல்லா ப்ளே பண்ணுவாங்க. பட் அவங்களோட வார்த்தைகள், அவங்களுக்கு கோவம் வந்தோன்னா ரியாக்ட் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்களோட டோட்டல் நேமே டேமேஜ் ஆயிடுச்சு. ஆகும்லாம் கிடையாது, ஆயிடுச்சு ஆல்ரெடி. ஓகேங்களா? ஏன்னா பிக் பாஸுக்கு தேவை வந்து மெமரி பவரு, கண்டென்ட்டு, யார் எப்படி விளையாண்டாங்க, ஃபஸ்ட்டு வீக்கில் என்ன சொல்லாங்க வந்து 100வது நாளில் கூட சொல்லணும் அட்லீஸ்ட். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் சொல்லலாம். அந்தளவுக்கு மெமரி பவர் இருக்குது ஆதிரைக்கு இருக்குது. நல்லா தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று கூட வந்து எஃப்ஜேவோட சண்டை போட்டிருந்தாங்க. அவன் நான் ஒரு மாதிரி பேசுகிறேன், ஒரு மாதிரி இருக்கான், என்ன வந்து யூஸ் பண்ணிக்கிறானா, நான் அதுக்கு தான் வந்திருக்கேன், நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நான் என்ன பண்ணுறேன், அவன் அவ்வளோ எதுக்கு நீ இதெல்லாம் வந்து வேஸ்ட்டாக ஒரு பஞ்சாயத்தாக வச்சுட்டு இருக்கேன்னு தெரில. கொஞ்சம் நீட்டாக போய் பேசுமா, பொலைட்டாக அவங்க கூட தனியாக உட்காரு, ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க. நம்ம லாஸ்ட் சீசனில் வந்து நம்ம விஜய் விஷயம்லாம் பண்ணலையா? விஜய் விஷயம்லாம் வந்து ரெண்டு பேர்கிட்ட ஜாலியாக க்ளோஸாக பேசினார், அசால்ட்டாக தட்டி விட்டு போயிட்டே இருந்தார். அவரை பார்த்துமா நீங்கள் திருந்தலை அப்படின்னு மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ சபரி வேறு பஞ்சாயத்து தலைவரை வச்சு அவர்கிட்ட பேசி இந்த ரம்யாவுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிறத வந்து சபரிக்கு தெரியுது. ஸோ ஆதிரைக்கும் தெரியுது. ஆனாலும் அவங்க ஆக்டிங் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எஃப்ஜே வந்து ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப க்ளோஸாக வந்து இல்லைங்க எஃப்ஜே. ஸோ ஜஸ்ட்டு என்னன்னா அவங்க இவர் கூட க்ளோஸாக இருக்காங்கன்ற மாதிரி தான் அவர் இருக்கார். ஓகேங்களா? ஸோ ஒரு நாள் அவங்க வேணும்னும் போது கேமில் அவங்க வந்து இருக்காங்க அப்படின்னும் போது அவங்கள்ட்ட க்ளோஸாக இருக்கார். இல்லாதப்போ ஃப்ரீயாக விட்டுறாரு. இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்மளே நோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து ஆதிரையா நிறைய விஷயம் நோட் பண்ணியிருப்போம். ஏன்னா வந்து நம்மளே இவ்வளோ நோட் பண்ணும்போது அவங்க அவர் கூட க்ளோஸாக இருக்காங்க, அவங்க சில விஷயம் நோட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க ஆதிரை. ஸோ இப்போ வந்து எவிக்ட் ஆகிட்டாங்க, ஆல்மோஸ்ட் எவிக்ட் ஆகிட்டு இருப்பாங்க. பட் இன்னும் வந்து அவங்க மேபி பிக் பாஸ் வந்து ஒன் டேக்கு வந்து நீ எங்கேயோ வந்து சோஷியல் மீடியாவில் பேசக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்றலாம் சில வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாருமே எவிக்ட் ஆனவங்க எல்லாருமே வந்து நம்மளுக்கு எப்போ ரிசல்ட் வந்து பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களோ அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களோட வீடியோஸ் அவங்களோட சோஷியல் மீடியாவில் வந்து வெளியே பரவுறாங்க. அந்த மாதிரி சில கண்டிஷன்லாம் தான் வச்சுருப்பாங்க போல இருக்குது, அதுதான் நடந்திருக்கு. ஸோ இரண்டாவது நபராக யார் வெளியேறலாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் யார் வெளியேற நினைக்கிறேன்னா ஆரோரா வெளியேறினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆரோரா இல்லைன்னா கலை இங்கே மாதிரி வந்து சும்மா இருக்கிற நபர்ஸ் இவங்களாம் வெளியேறினா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நேற்று கூட வந்து பார்வதி சொல்லியிருந்தாங்க, பார்வதி கமருதீன் ஆரோரா இவங்களாம் பேசும்போது அவங்க போயிட்ட அப்புறம் பார்வதி சொல்லியிருந்தாங்க, நம்மளுக்கு வந்து இது வந்து லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ பிக் பாஸ் நம்மளுக்கு கமருதீன் ஆர் பார்வதி ரெண்டு பேரில் ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தாங்க, இது நம்ம லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். பட் வந்து ஆரோருக்கு அப்படி கிடையாது, ஒரு என்டர்டைன்காக ஜாலியாக வந்துட்டு போகிறான், அவளுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ இதெல்லாம் அவங்க ஆல்ரெடி சொல்லி ஆரோரா இதெல்லாம் நான் பண்ண மாடல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். அந்த மாதிரி கமருதீன் என்ன சொல்கிறேன், என்னை வெளில அனுப்பிச்சிடுங்க, நான் வெளில போயிட்ட பிறகு என்னோடய சீரியல் நான் டேய் வெளில போன பிறகு தாண்டா தெரியும் நீ யார், உன்னோட மானம் மரியாதை எல்லாத்தையுமே நீ வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விட்டுட்ட அப்படின்னு தான் நான் வந்து எனக்கு தோணுது. ஓகேங்களா? அவர் ஒரு வேளை ஒரு சீரியல் ஹீரோவாக இருந்திருக்காரு. ஓகேங்களா? அவருக்கு வந்து அந்த செட்டு கிட்ட எல்லாமே ஒரு நல்ல மரியாதை கொடுத்துருப்பாங்க. இதுக்கப்புறம் அந்த மரியாதை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டவுட்டு தாங்க. ஏன்னா வந்து அவங்களோட ஆக்டிவிட்டி எப்படின்னு தெரிஞ்சிச்சு. சீரியலை வந்து நடினா நடிக்க போகிறாங்க, பட் இது வந்து ரியாலிட்டி ஷோன்றதால நடிக்க முடியாது. அதுதான் வந்து நடந்த விஷயம். ஸோ நான் வந்து நெக்ஸ்ட் ஆரோரா போனால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா கலையரசன் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ண மக்களை அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.